இந்த முத்துவேல சக்திவேல சேர்ந்துக்கிட்டு கதிர் மேல திருட்டு பழி போறதை தாங்க முடியாம இந்த ராஜியை வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து என்ன நடச்சுங்கிற விஷயம் எல்லா உண்மையுமே வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே சொல்லி இந்த முத்துவேல் கையாலேயே கொடுத்த தங்க நகையில மறுபடியும் திரும்ப வாங்கினது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ராஜியோட நகை வந்து சக்திவேல் கையில கிடைச்சதுமே எப்படியா அந்த நகையை பயன்படுத்திக்கிட்டு பாண்டியர் குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சக்திவேல் வந்து கிளம்பி பாண்டியர் வீட்டுக்கு வெளியே இருந்து பயங்கரமா சவுண்ட் விட்டுட்டு இருக்காரு. உங்க யாருக்கிட்டயுமே நான் பேசுறதுக்கு தயாரா இல்ல, ரொம்ப நல்லவே மாதிரி பேசுவாங்க. அந்த பாண்டியன் எங்க போயிட்டான், அந்த பாண்டியன் இப்ப வர சொல்ல நான் பாண்டியன் கிட்ட தான் பேசணும் அப்படி இப்படி சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட தான் உண்மையை சொல்லுவேன் அப்படி சொல்லி சக்திவேல் வந்து பிடிவாதமா உட்கார்ந்திருக்காரு. இங்க சக்திவேல் வந்து இப்படி சண்டை போறதை பார்த்ததுமே கோமதிக்கு என்ன பண்றதுனே தெரியல. எல்லாருக்குமே போன் பண்ணி கோமதி வந்து வீட்டுக்கு வர சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே பத்திரத்தோட வீட்டுக்குமே வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே என்ன பிரச்சனை நடக்குதுன்னே தெரியல. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வர மீனா வந்து ராஜியை கூப்பிட்டு தனியா பேசுறாங்க. இவர் கண்டிப்பா நகைக்காக தான் பிரச்சனை பண்ணாரு, உனக்கு எப்படி ராஜி தெரியும், எதை வச்சு நீ சொல்ற அப்படி சொல்லிட்டு மீனாவுமே கேக்குறாங்க. சித்தப்பா ஊருக்குள்ள ஏற்கனவே ஒரு நகை கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறதா சொன்னாங்க. கண்டிப்பா அந்த பேங்க் அவரோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அவரோட பேங்க் தான் தெரியாம நான் போய் நகையெல்லாம் அடமானம் வச்சிருக்கிறேன். நாங்க போனதை இவர் பார்த்திருப்பாரு, அந்த நகையெல்லாம் செக் பண்ணி பார்த்திருப்பாரு, அதெல்லாம் அவங்க வீட்டு நகைன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் அவர் இப்படி பேசிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த நகைனால வந்து பிரச்சனை தான், நான் கொண்டு போய் கொடுத்ததான் இப்ப பிரச்சனையா போச்சு அப்படி சொல்லி ராஜி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாளா நான் உன் கூடயே இருந்தேன், எது பண்ணாலும் நான் உன் கூடயே தான் இருந்திருக்கேன். கடைசியா அந்த நகையை கொடுக்க போறப்ப நான் உன்னை தனியா விட்டது என்னோட தப்பு தான். நீ நகை கொடுத்த போய் பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கணும், அது உன்னோட தப்பு. பணத்தை ஈவினிங் வாங்கிக்கோன்னு சொல்றப்ப நீ சுதாரிச்சிருக்க வேண்டாமா, நீ எப்படி வீட்டுல இருக்க எல்லாரும் சமாளிக்க போறோம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே பதட்டமா வெளியே கிளம்பி வராங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வீட்டுக்கு வந்துடுறாரு. பாண்டியனுக்காக காத்துட்டு இருந்த சக்திவேல் வந்து முத்துவேல் எல்லாருமே கூப்பிட்டுட்டு அவருமே வீட்டுக்கு வந்துடுறாரு. எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுமே வந்துட்டு சக்திவேல் கேள்வி கேட்க முன்னாடி முத்துவேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நகையெல்லாம் கண்ணன் யாரோ தானே திருடிட்டு போயிட்டான்னு இவ்வளவு நாளா சொல்லி இருந்தீங்க, அப்புறம் எப்படி நகை பேங்குக்கு போச்சு? நீங்க ஆரம்பத்திலே போய் தான் சொல்லியிருக்கீங்க, நகை திருட்டெல்லாம் போகல, உன் பையனும் நீயும் சேர்ந்துக்கிட்டு தான் ராஜியோட நகையெல்லாம் எடுத்து வச்சிருந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தது அந்த நகையை போய் விற்கலாம்னு முடிவு பண்ணி யாருக்குமே தெரியாம ராஜிக்கிட்டே நகையை கொடுத்து விற்கிறக்கா அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க. இப்ப ராஜியோட நகை எல்லாமே எங்க கைக்கு வந்துருச்சு, இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல வந்து டைரக்டா பாண்டியன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. முத்துவேல் இப்படி கேட்கறத பார்த்து பாண்டியனுக்கு ஒண்ணுமே புரியல. நகை எல்லாமே கண்ணன் யாரோ தானே திருடிட்டு போனா, அப்புறம் எப்படி ராஜி நகையெல்லாம் கொண்டு போய் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது புரியாம பாண்டியன் வந்து டைரக்டா ராஜிக்கிட்டே கேட்கிறாரு. உங்க அப்பா சொல்றதெல்லாம் உண்மைதானாமா, நகையெல்லாம் திரும்ப கிடைச்சிருச்சா அப்படி சொல்லி கேட்கிறாரு. பிரச்சனை ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கிறத உணர்ந்த ராஜியுமே வந்துட்டு உண்மையெல்லாம் மறைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கண்ணன் எடுத்துட்டு போன நகையில கண்ணனை பிடிச்சு பாதி நகையை மீட்டு கொடுத்துட்டாங்க. போலீஸ்காரங்க கிட்ட இருந்து பாதி நகையை வாங்கிட்டு வந்துட்டேன் மாமா, அந்த நகையை தான் நான் பேங்க்குக்கு வைக்க போனேன் அப்படி சொல்லி ராஜி சொல்றாங்க. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. இப்போ உங்க அப்பா கேள்வி கேட்கிறாரு, அவருக்கு என்ன பதில் சொல்ல போற அப்படி சொல்லி பாண்டியனுமே முடிச்சு நிக்கிறாரு. ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து டிராமா போட்டுட்டு இருக்கிறீங்க, நகையெல்லாம் யாருமே திருடல, நீங்க போய் சொல்லி எங்களை ஏமாத்த பாக்குறீங்க, நகையெல்லாம் ராஜி கிட்ட இருந்து நீங்க தான் வாங்கி வச்சிருக்கீங்க, நீங்க யாராவது கொண்டு போய் நகையை வித்தா டவுட் வந்துரும் சொல்லிட்டு ராஜிக்கிலே நகையை கொடுத்து விற்கிறக்கா அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. இதுக்கும் இந்த கண்ணனுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, போய் சொல்லி ஏமாத்தாதீங்க, இதுக்கு மேலே நாங்க யாருமே நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலே வந்து இவ்வளவு நாளா பொறுமையா பேசியிருந்த அவரே வந்து டோட்டலா மாறி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த திருட்டு பையன் தான், இவனை நம்பி நீ போனனாலதான் உன் வாழ்க்கை இப்படி மாறி இருக்கு, பொய்க்கு மேல பொய்யா எத்தனை பொய் தான் நீ சொல்லிக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சக்தியோட ஒய்ஃப்மே வந்து ராஜியை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு கதிர் மேல வீண் பழி போட்டுறத சுத்தமா ராஜினால ஏத்துக்கவே முடியல. அப்பதான் ராஜிமே வந்துட்டு இது எல்லாமே நான் கதிருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறக்காக தான் பண்ணேன், உண்மையிலேயே நகை வந்து திருட்டு தான் போயிருச்சு, போலீஸ்காரங்க பாதி நகை தான் வாங்கி கொடுத்தாங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, அந்த நகையை வித்து நான் கதிருக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன், கதிர் பிசினஸ் பண்ண போறான், அதுக்கு அவனுக்கு லோன் ட்ரை பண்ணிட்டு இருந்தான், அவன் எவ்வளவு ட்ரை பண்ணியுமே லோன் எதுவுமே கிடைக்கல, அதனால அந்த நகையை வித்து கதிருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி தான் நான் போனேன், ஆனா அது இப்படி எல்லாம் போகணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படி சொல்லி ராஜிமே எல்லா உண்மையுமே சொல்றாங்க.
நீ சொல்ற பையெல்லாம் யாருமே நம்புறதுக்கு தயாரா இல்ல. உங்களோட மீதி நகை எங்க இருக்கு? உங்க வீட்டுல தான் இருக்கா? இந்த திருட்டு பையன் தான் உன்கிட்ட வாங்கி வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சக்தியில வந்து மறுபடியும் கதிர் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்பவே பொறுமையா இருந்து போன ராஜி வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. நீங்க நீங்க எல்லாம் கௌரவமா இருக்கிறீங்கன்னா அதுக்கு காரணமே கதிர் தான். கதிரோட தியாகத்தினால தான் நீங்க இன்னைக்கு கொஞ்சம் நஞ்ச கௌரவத்தோடயா இருக்கீங்க அப்படி இப்படி சொல்லிட்டு ராஜிமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவன் என்ன அப்படி என்ன தியாகம் பண்ணிட்டான், எங்க கௌரவத்துக்கும் இவனோட தியாகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி முத்துவேலுமே கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் கோமதியே குழம்பி போயிடுறாங்க. இந்த ராஜி என்னதான் சொல்ல போகுது, எனக்கு ஒண்ணுமே புரியல சொல்லி கோமதி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மீனா வந்து கோமதி கிட்ட உங்களுக்கு இன்னுமா தான் புரியல, ராஜி அதோட கல்யாணத்தை பத்தின எல்லா உண்மையுமே சொல்ல போகுது, இன்னைக்கு நம்ம மாமா கிட்ட எல்லாரும் மாட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கதிர்மே வந்துட்டு ராஜியை தடுக்கலாம்னு பாக்குறாரு. ஆனா இந்த வாட்டி ராஜி விடுற மாதிரியே தெரியல. நீங்க எல்லாம் நினைச்ச மாதிரி கதிர் ஒண்ணும் திருட்டு பைய கிடையாது. அதே மாதிரி நீங்க எல்லாம் நினைச்ச மாதிரி நான் ஒன்னும் கதிரையை லவ் பண்ண கிடையாது, கதிரை என்ன லவ் பண்ண கிடையாது. நான் உண்மையிலே விரும்பினது கண்ணனை தான். கடைசி நேரத்துல அந்த நகை பணத்துக்காக ஆசைப்பட்டு கண்ணன் வந்துட்டு காதலிக்கிறதே என்னை இத்தனை நாளா ஏமாத்திட்டு அந்த நகை பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஓடிட்டான். என் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லி நான் ஒரு முடிவோட இருந்தப்ப கோமதி அத்தை தான் வந்து என்னை காப்பாத்தி நம்ம குடும்ப கௌரவம் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கும் கதிர்க்கு அவங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்ப வரைக்கும் இந்த உண்மை பாண்டியன் மாமாக்கே யாருக்கும் தெரியாது. நீங்க உண்மையிலே தண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கண்ணனை தான் தண்டிக்கணும். இந்த பிரச்சனைக்கு கதிர்க்கு எந்த சம்பந்தமே கிடையாது. இவ்வளவு நாளா அந்த உண்மையை மறைச்சது என்னோட தப்பு தான் அப்படி சொல்லிட்டு ராஜி ஒட்டுமொத்த உண்மையுமே போட்டு உடைச்சிடுறாங்க. ராஜி ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த உண்மையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்கே வந்து என்ன நடந்திருக்குங்கிறது புரியுது. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து ராஜி வந்து ஆரம்பத்துல இருந்து நடந்த எல்லா உண்மையுமே சொல்லி அவங்க கல்யாணத்தை பத்தின உண்மையை ரெண்டு வீட்டுக்கு தெரிஞ்சாதான் இந்த முத்துவேலுக்குமே வந்துட்டு கதிர் மேல எந்த தப்பு இல்லைங்கிறது புரியும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.